மற்றவங்களாம் என்ன வந்து சொன்னாங்க, இந்த சம்பவம் நடந்திருக்கு, ஏன் அவர் வந்து மக்களை பார்க்கல, இது நடந்ததுக்கு காரணம் அவர் தான், தாமதமா ஏன் வந்தாரு, தண்ணி ஏன் கொடுக்கல, இந்த மாதிரிலாம் அவங்க கேள்வி கேட்கும்போது அண்ணாமலை அவர்கள் நிதர்சனமான பல உண்மைகளை தகவல்களை வெளியிட்டிருந்தார் அந்த பத்திரிகையாளர் சந்திப்புல. பார்க்காதவங்க கண்டிப்பா போய் அதை பார்த்துருங்க. ஏன்னா அவர் முன்னாள் IPS அதிகாரி, அதனால அவர் சொன்னா சரியா இருக்கும். சிஎம் அவர்கள் அன்னைக்கு போய் பார்த்தாருங்க, தூங்கவே இல்லை அப்படின்னு சொல்லிலாம் சொல்லிக்கிட்டாங்க. உதயநிதி அவர்கள் அன்னைக்கு போய் பார்த்தாருங்க. அடுத்ததா துபாய் போயிட்டாரு, அங்க யாரை பார்க்க போனாருன்னு தெரியல அப்படின்னு சொல்லி எல்லாரும் சொல்லிட்டு இருக்காங்க. இது மாதிரி ஒவ்வொருத்தங்களும் ஒவ்வொரு நாள் போய் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. ஆனா அண்ணாமலை அவர்கள் தான் அன்னில இருந்து இன்னைக்கு வரைக்கும் மக்களோட மக்களா நின்றுட்டு இருக்காரு. மக்களோட பிரச்சனைகளையும் அங்க என்ன நடந்ததுன்றதையும் எம்பிக்களோட போய் மக்கள்கிட்டயே போய் கேட்டு அந்த தகவலை சேகரிச்சுட்டு இருக்காங்க. மத்திய அரசு கிட்ட கொடுக்க போறாங்க. அதுக்கப்புறம் சிபிஐ விசாரணை வேண்டும் அப்படின்னு சொல்லி ஆணித்தனமா நின்றுட்டு இருக்காங்க. கண்டிப்பா அந்த நபர் சிக்க போறாரு. அண்ணாமலை இதை சும்மா விட மாட்டாரு.